வணக்கம் நண்பர்களே, இன்றைய Baakiyalakshmi சீரியலில் நடந்த பரபரப்பான சம்பவங்களை விரிவாக பார்க்கலாம். பாக்கியாவின் ரெஸ்டாரண்ட் தொடர்பான பிரச்சனை, சுதாகரின் திட்டங்கள் மற்றும் இனியாவின் மனநிலை ஆகியவை குடும்பத்தில் புதிய திருப்பங்களை உருவாக்கியுள்ளன. பாக்கியா சுதாகர் ரெஸ்டாரண்டை வாங்குவதற்காக ஏமாற்ற முயற்சிக்கிறார் என்று குடும்பத்தினரிடம் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார். இதை உறுதிப்படுத்த கோபி நேரடியாக சுதாகரை சந்திக்கிறார். அங்கு சுதாகர், நான் ரெஸ்டாரண்டை வாங்க மிரட்டவில்லை, குழந்தைகளின் எதிர்காலத்திற்காக பேசினேன் என்று சமாளிக்கிறார். இதை கோபி நம்பி சந்தோஷமாக திரும்புகிறார். மறுபக்கத்தில் இனியா தனது மனநிலையை வெளிப்படுத்துகிறார். ஜெனி இனியாவின் சோகத்தை கவனித்து காரணம் கேட்க இனியா ஆகாஷை மறக்க முடியவில்லை என்று கொள்கிறார். எழில் இனியாவை ஆறுதல் கூறி ஆகாஷுக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்று உற்சாகம் அளிக்கிறார். பின்னர் பாக்கியா ரெஸ்டாரண்ட் பேரை மாற்ற சம்மதிக்கிறேன், ஆனால் டாக்குமெண்டில் கையெழுத்து போட வேண்டும் என்று கூறுகிறார். இதனால் சுதாகர் அதிர்ச்சி அடைந்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் தனது பிஏவை அழைத்து இப்போது பாக்கியாவின் குடும்பத்தினரை சமாளிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். இனியா திருமணத்திற்காக தயாராகி வரும்போது குடும்பத்தினர் அனைவரும் அவரது அழகை பாராட்டுகிறார்கள். பாக்கியா இனியாவுக்கு திருஷ்டி போட்டு வச்சு நீ அழகாக இருக்கிறாய் என்று கொள்ளுகிறார். நிதிஷ் இனியாவிடம் நீ சூப்பராக இருக்கிறாய் என்று கூறி சிறு நகைச்சுவையுடன் பேசுகிறார். சுதாகர் பாக்கியாவிடம் ரெஸ்டாரண்ட் இனியாவுக்கு கிஃப்ட் என்னாச்சு என்று கேட்க பாக்கியா, நான் ரெஸ்டாரண்ட் பேரை மாற்ற சம்மதிக்கிறேன், ஆனால் டாக்குமெண்ட்ல கையெழுத்து போட வேண்டும் அப்படின்ற உறுதியுடன் சொல்லுகிறாரு. இதனால் சுதாகர் தற்காலிகமாக சம்மதிக்கிறார். ஆனால் பின்னர் தனது பிஏவை அழைத்து இப்போது பாக்கியாவின் குடும்பத்தினரை சமாளிக்க வேண்டும் என்று திட்டமிடுகிறார். பாக்கியா தனது ரெஸ்டாரண்ட் தொடர்பான உறுதியான முடிவை எடுப்பாரா? சுதாகரின் திட்டம் குடும்பத்தில் மேலும் குழப்பத்தை ஏற்படுத்துமா? இந்த கேள்விகளுக்கு பதில் நாளைய எபிசோட்ல தெரிஞ்சு கொள்ளலாம். இதுதான் இன்றைய Baakiyalakshmi சீரியலின் முக்கியமான சம்பவங்கள். மேலும் சுவாரஸ்யமான திருப்பங்களை தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.